ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம டாக்ஸிக் ரிவெஞ்ச் ட்ராமாவுடைய தேர்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் பார்ட்டில் ஹீரோயினா ஹீரோ அவங்க ஃபேமிலி ஜாட திருநதான் சொல்லி பேஸ்மெண்ட்டில் அடைச்சி வச்சிருப்பாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். எதுவுமே சாப்பிடாம பேஸ்மெண்ட்டில் பட்டினியாக ஹீரோயின் கிடக்கிறத பார்த்துட்டு ஹீரோ வீட்டில் வேலை செய்கிற ஒரு சர்வன் ஹீரோயினுக்காக சாப்பாடுலாம் திருப்பி கொடுக்குறாரு. ஹீரோ தான் எனக்கு 3 நாளைக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துருக்காரு. எனக்கு இந்த சாப்பாடு வேணான்னு சொல்கிறாங்க ஹீரோயின். அதுக்கு அந்த சர்வன்டே ஹீரோயின் கிட்ட, நீ எந்த தப்பும் பண்ணலன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, தப்பு பண்ணதெல்லாம் அந்த சர்வன் தான், அதை என் கண்ணாலே பார்த்தேன்னு சொல்கிறாரு. அதுக்கு ஹீரோயினும் உங்களை நான் கெஞ்சி கேட்குறேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்த ஹீரோ கிட்ட வந்து சொல்லுங்க, அப்பதான் ஹீரோவுக்கு இந்த உண்மை தெரியும்னு சொல்றதுக்கு சரிம்மா நான் வந்து சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த சர்வன்டை ஹீரோயினை ஹீரோ கிட்ட கூட்டிட்டு போறாரு. அந்த சர்வன்டை ஹீரோ கிட்ட போயிட்டு, சார் உண்மையிலேயே 3 நாளைக்கு முன்னாடி உங்க அப்பாவுடைய ரூமுக்குள்ள போனது அந்த சர்வன் தான், அவர் அந்த ரூமுக்குள்ள போனதை நான் என் கண்ணாலே பார்த்தேன் சார், உங்களுக்கு வேணா டவுட்டா இருந்தா அவரை கூப்பிட்டு விசாரிச்சு பாருங்கன்னு சொல்றாரு. சரின்ட்டு ஹீரோவும் அந்த சர்வன்ட்டை பிடிச்சி இங்க இழுத்துருவாங்கன்னு சொல்றாரு. அந்த சர்வன்ட்டை விசாரிக்கும் போது என்னை மன்னிச்சிடுங்க சார், என்னை விட்டுருங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிறாரு. யார் சொல்லி ஜேடை திருடி ஹீரோயின் மேல பழிய போட்டுன்னு ஹீரோ கேட்கறதுக்கு அதுக்கு அந்த சர்வெண்ட்டும் நான் யார் சொல்லி செய்யல சார், நானே தான் செஞ்சேன். ஹீரோயின் வரதுக்கு முன்னாடி டாய்லெட் கிளீனிங் ஒர்க்கெல்லாம் நான் தான் பார்த்துருந்தேன், இவங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு வேலை கம்மியாயிடுச்சு, அதனால எனக்கு சேலரியுமே கம்மியாயிடுச்சு, அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்க தான் இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்றாரு. என்ன இந்த சின்ன விஷயத்துக்காகவா என் மேல அவ்வளோ பெரிய ப்ளேம் பண்ண, இல்லை இவன் கண்டிப்பா பொய் சொல்றான், இதுக்கு பின்னாடி கண்டிப்பா அந்த வேன் தான் இருக்கான்னு ஹீரோயின் சொல்றதுக்கு அந்த வேன் ஹீரோ கிட்ட, இங்க பாருங்க டியான், இந்த ஹீரோயின் என் மேல பழிய போடுறாங்க, டியான் உண்மையிலே இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு செம்மையா நடிச்சிட்டு இருக்கா, எதுக்கடி இப்படி பொய் சொல்றேன்னு ஹீரோயின் கேட்கறதுக்கு என்னை யாரும் நம்ப மாட்டீங்களா, நான் இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியில போறேன்னு சொல்லிட்டு அந்த வேனை எழுந்து போற மாதிரி ஆக்ட் பண்றா. உடனே ஹீரோவை கையை பிடிச்ச உட்கார வச்சு நான் உன்னை நம்புறேன்னு சொல்லிட்டு அந்த சர்வெண்ட் கிட்ட, இதுக்கப்புறம் நீ என் கண்ணு முன்னாடி வரக்கூடாது, ஒழுங்கா இங்கேருந்து எழுந்து ஓடி போயிடுன்னு சொல்றாரு. ஹீரோயின் கிட்டையும் இப்ப வேணா அந்த கேஸ்ல இருந்து நீ தப்பிச்சிருக்கலாம், ஆனா நீ என்னைக்குமே அப்பா கொண்ட கொலகாரி தான், அதுக்கு என்கிட்ட இருந்து என்னைக்குமே உனக்கு மன்னிப்பே கிடைக்காதுன்னு ஹீரோ சொல்றதுக்கு ஹீரோயின், நீங்க ஒன்றும் என்ன மன்னிக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நான் எந்த தப்புமே பண்ணல, அதுக்கான எவிடன்ஸுமே என்கிட்ட இருக்கு, இங்க பாருங்க, இது உங்க அப்பா சாகிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண மெடிசன், இதுல யாரோ ஹார்ட் பேஷண்ட் யூஸ் பண்ற மெடிசன் எடுத்துட்டு விட்டமின் மெடிசனை கலந்து வச்சிருக்காங்க, ப்ராப்பரான மெடிசனை எடுக்காததால தான் உங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட கொடுக்குறாங்க. ஹீரோவும் வாங்கி அதை ஸ்மெல் பண்ணி பார்க்கறாரு, அது விட்டமின் மெடிசன் மாதிரி தான் இருக்கு, ஆனா இது எப்படி பாசிபிள், இது டாக்டர் நைட்டு தானே ரெஃபர் பண்ணான்னு சொல்றதுக்கு இதுக்கப்புறம் எனக்கு தெரியாது, நான் இங்கேருந்து போறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் போறாங்க. சுஜன் எங்க போறாரு, என் மேலதான் தப்பு, நான் தான் உன்னை புரிஞ்சுக்காம போயிட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை ஹக் பண்ணிக்கிறார் ஹீரோ. என்னை எவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க, என்ன விடுங்க விடுங்கன்னு ஹீரோயின் சொல்றதுக்கு சுஜன் சார் இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை டக்குன்னு கிஸ் பண்ணிடுறாரு. ஹீரோயினும் ஹீரோ கிஸ் பண்ணதும் அவன் பண்ண டார்ச்சரெல்லாம் மறந்துட்டு ஒரே செகண்ட்ல ஹீரோயினை அவனை மன்னிச்சு ஏத்துக்கிறாங்க. இப்படி இவங்க ஒரு பக்கம் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க, இந்த பக்கம் அந்த வேனை தான் காமிக்கிறாங்க. அவன் அந்த டாக்டருக்கு கால் பண்ணிட்டு, நம்ம இதுக்கு முன்னாடி ஹீரோ அப்பா யூஸ் பண்ண ஹார்ட் பில்ஸ் எடுத்துட்டு விட்டமின் டேப்லெட்டை மாத்தி வச்சது ஹீரோவுக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால நான் சொல்ற மாதிரி செய்யன்னு சொல்லிட்டு அந்த டாக்டருக்கு இவ ஒரு பிளானை சொல்றான். அந்த வேனோட பிளானை கேட்டுட்டு இந்த டாக்டரும் ஹீரோ கிட்ட வந்து ஒரு மெடிசன் பாக்ஸை கொடுத்து, இந்த மெடிசன் உங்க அப்பா சாகிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண மெடிசன், அவருக்கு லாஸ்ட் டைம் அட்டாக் வந்து அவரை ஹாஸ்பிட்டல் கேட்டுட்டு போகும்போது இந்த மெடிசனை நான் கையில் எடுத்துட்டு போனேன், அப்பதான் உங்க அப்பாவே இறந்தாரு, நானும் ஞாபகம் இல்லாம என் பாக்கெட்ல வச்சு எடுத்துட்டு போயிட்டேன், இன்னைக்கு வீடு கிளீன் பண்ணும்போது தான் இந்த மெடிசனை நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகமே வந்தது, அதனால தான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்ட்டு மெடிசன் எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட கொடுக்குறாரு. ஹீரோவும் அந்த மெடிசனை வாங்கி ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு, உண்மையாவ சொல்றீங்க, இந்த மெடிசனை நீங்க தான் எடுத்துட்டு போனீங்களா? ஒருவேளை நீ சொல்றது மட்டும் பொய்யா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் உன்னையும் சரி உன் குடும்பத்தையும் சரி மொத்தமாக காலி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு ஹீரோ மிரட்டுறாரு. ஐயோ சார், நான் போயிட்டு உங்ககிட்ட பொய் சொல்லுவேனா? உங்ககிட்ட பொய் சொல்ற அளவுக்குலாம் எனக்கு தைரியம் கிடையாது. நான் உண்மையாக தான் சொல்றேன், இது உங்க அப்பா யூஸ் பண்ண மெடிசன் தான், நான் தான் ஞாபகம் இல்லாமல் கையோட எடுத்துட்டு போயிட்டேன்னு சொல்றாரு. இந்த டாக்டர் சொல்றதை நம்பி ஹீரோ வேற ஹீரோயின் மேல கோவப்படுறாரு. சுஜன் மறுபடியும் என்ன முட்டாளாக்கிட்டல, உன்னை விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை பக்கம் தான் போறாரு. இந்த பக்கம் ஹீரோயினும் ஹீரோக்காக சன்ஃபிளவர்லாம் வாங்கி வேஸ்ல வச்சுக்கிட்டு ஹீரோ வருவா, நம்ம கூட அன்பா இருப்பா, நம்ம கிட்ட ரொமான்ஸ்லாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு இவங்க கனவுலகத்திலே மிதந்துட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் நினைச்ச மாதிரி ஹீரோ வராரு. ஹீரோ பார்த்ததுமே heroine, டியா நீங்க வந்துட்டீங்களா, இங்க பாருங்க உங்களுக்காக நான் ஃப்ளவர்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன், இது பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்தவர் கோவத்துல அந்த ஃப்ளவர் வாசை தூக்கி போட்டு உடைச்சிட்டாரு. ஹீரோயினுக்கு எதுவுமே புரியல. என்னாச்சு டியா, நேற்று நல்லா தானே இருந்தீங்க, எதுக்கு இந்த மாதிரி நடந்துக்கிறீங்கன்னு கேட்கறதுக்கு சுஜன் நல்லா கன்னிங்கா பேசி என் லவ்வை வாங்கி என்னை மறுபடியும் முட்டாளாக்கிட்டல, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா ஒரு போலியான மெடிசனை காட்டி இது எங்க அப்பா யூஸ் பண்ண மெடிசன் என்கிட்ட போய் சொல்லியிருப்பேன், இதுக்கப்புறம் என்கிட்ட இருந்து உனக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு ஹீரோ சொல்றதுக்கு டியான் எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, நான் எதுவுமே பண்ணல, தயவு செஞ்சு என்ன நம்புங்கன்னு சொல்லிட்டு ஹீரோடைய கையை பிடிக்கிறாங்க. உடனே ஹீரோ கோவத்துல எதுக்கடி இப்படி ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்க, எல்லாத்தையும் நீ தான் பண்ணேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை பிடிச்சி தள்ளி விட்டுறாரு. கீழே விழுந்தது ஹீரோயினிக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கு. அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. அப்போ ஹீரோயின் ஹீரோ வீட்டுல இருக்கிறத தெரிஞ்சு அங்க கூ வராரு. அவர் ஹீரோயினை பார்த்ததுமே உடனே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாரு. நெக்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் தான் காமிக்கிறாங்க. அங்க ஹீரோயினை செக் பண்ண டாக்டர் கூ கிட்ட வந்து, நீங்க பயப்படுற மாதிரி இந்த பொண்ணுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க, இவங்க பிரெக்னெண்டா இருக்காங்க, அதனால தான் அவங்களுக்கு மயக்கம் வந்திருக்கு, இப்போதைக்கு அவங்க நல்லா ரெஸ்ட் எடுத்தா போதும், எல்லாமே சரியாயிடும்னு சொல்றாங்க. இந்த கூ என்னமோ அந்த குழந்தைக்கு அப்பா மாதிரி அந்த டாக்டர் கிட்ட, என்ன சொல்றீங்க, ஹீரோயின் பிரெக்னெண்டா இருக்காளா, அப்ப இப்பவே இந்த நிமிஷமே அபார்ஷனுக்கு அரேஞ்ச் பண்ணுங்க, இந்த குழந்தைய நாங்க அபார்ஷன் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு. இல்லைங்க சார், எதுக்கும் அந்த பொண்ணை கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் சொல்லுங்க, அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு டாக்டரும் அங்கிருந்து போயிடுறாங்க. டாக்டர் போனதுக்கு அப்புறம் ஹீரோயின் கூ கிட்ட, இந்த குழந்தை என்னோட இது, என்னால இந்த குழந்தையெல்லாம் அபார்ஷன் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. சுஜன் உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, என்ன பேசுறோம் தெரிஞ்சுதான் பேசுறியா, இந்த குழந்தைய நம்மளால வச்சுக்க முடியாது, இந்த குழந்தைய அபார்ஷன் பண்ணிடலாம்னு சொல்றாரு. உடனே ஹீரோயினும், இல்ல கண்டிப்பா என்னால இந்த குழந்தைய அபார்ஷன் பண்ணவே முடியாது, நான் இப்பவே டியானுக்கு கால் பண்றேன், அவருக்கு இந்த விஷயத்தை பத்தி தெரியும்னு சொல்லிட்டு ஹீரோக்கு கால் பண்ணலாம்னு பாக்குறாங்க. அப்ப கூ ஹீரோயினை ஸ்டாப் பண்ணிட்டு, சுஜன் ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு, ஆல்ரெடி ஹீரோவுக்கும் அந்த வேனுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் இந்த குழந்தைய அவன் கண்டிப்பா ஏத்துக்க மாட்டான்னு சொல்றாரு. இல்ல நீங்க என்கிட்ட போய் சொல்றீங்க, நான் நம்ப மாட்டேன், டியானால எப்படி அந்த வேனை மேரேஜ் பண்ணிக்க முடியும், அவர் இதுக்கு முன்னாடி என்னதான் லவ் பண்றேன்னு ப்ரொபோஸ் பண்ணாரு, என்னதான் மேரேஜ் பண்ணிக்க போறான்னு சொல்லிட்டு ரொம்ப கிரேசியா நடந்துக்கிறாங்க. சுஜன் ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியாரு, எதுக்கு இந்த மாதிரி கிரேசியா நடந்துக்கிற, அவன் தான் உன்னை வேணான்னு சொல்லிட்டு போயிட்டால, உனக்கு நான் இருக்கேன், நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாதன்னு சொல்லிட்டு கூவும் ஹீரோயினை எவ்வளவோ சமாதானப்படுத்த ட்ரை பண்றாரு. ஆனா ஹீரோயின் சமாதானம் ஆகுற மாதிரியே தெரியல. மறுபடியும் மறுபடியும் கூ கிட்ட, இல்ல டியான் என்கிட்ட சொன்னா என்னதான் மேரேஜ் பண்ணிக்க போறேன்னு சொன்னா, என்னதான் லவ் பண்றேன்னு சொன்னா, என்னை தவிர வேற எந்த பொண்ணையுமே மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னான்னு சொல்லிட்டு ஹீரோயின் ரொம்ப அழுதுகிட்டே இதுக்கு முன்னாடி ஹீரோ ஹீரோயினுக்கு லவ் ப்ரொபோஸ் பண்ணதெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோவும் ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. ஹீரோவை பார்த்ததுமே ஹீரோயின் ஹீரோ கிட்ட ஓடி போயிட்டு, டியான் வந்துட்டீங்களா, நீங்களே சொல்லுங்க, நீங்க என்ன தவிர வேற எந்த பொண்ணையுமே மேரேஜ் பண்ணிக்க மாட்டீங்க தானே சொல்லிட்டு ஹீரோடைய கையை பிடிக்கிறாங்க.
உடனே ஹீரோ heroine கையை உதறி விட்டுறாரு. அப்போ இந்த வேன் ஹீரோடைய கையை பிடிச்சிக்கிட்டு, டியான் நம்ம ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் ஆனதை எதுக்கு heroine கிட்ட சொல்லவே இல்லை, சொல்லியிருந்தா அவளுமே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாளேன்னு சொல்றா. நான் எதுக்கு எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆனதை அவகிட்ட சொல்லணும், அவள் சந்தோஷப்பட்டானா துக்கப்பட்டானா, அவள் ஃபீலிங்ஸை பற்றிலாம் எனக்கு எந்த கேரிங் இல்லை, என்னுடைய என்கேஜ்மெண்ட் பார்ட்டி நான் பிளான் பண்ண மாதிரி நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு heroine கிட்ட, சரி வீட்டுக்கு வா, வீட்டில் உனக்கு சர்வெண்ட்டை நிறைய வேலைகள்லாம் இருக்குது, வந்து கிளீனிங் ஒர்க்கை பாருன்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோயினும் இல்லை என்னால் மறுபடியும் உங்கள் வீட்டுக்குலாம் வர முடியாதுன்னு சொல்றாங்க. உனக்கு வர முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு கூட தைரியம் இருக்கா, நீ மட்டும் இப்போ வீட்டுக்கு கிளம்பி என் கூட வரலன்னா உன் சூ ஃபேமிலியில இப்போ கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற பிசினஸையும் மொத்தமாக காலி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கோவோடைய ஃபேமிலியை வச்சு ஹீரோயினை கார்னர் பண்றாரு ஹீரோ. ஹீரோ பிசினஸ்ல பெரிய ஆளுங்கிறதால கூவால கோவப்படுறத தவிர வேற எதுவுமே பண்ண முடியல. ஹீரோயினுக்கோ வேற வழியே இல்லாம தன்னால கூவோடைய ஃபேமிலிக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹீரோ கூட போக ஒத்துக்கிறாங்க. நெக்ஸ்ட் heroine ஹீரோடைய வீட்டில் கிளீனிங் ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வேன் ஹீரோ கிட்ட வந்து, இங்க பாருங்க டியான், இந்த வெட்டிங் ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்கு, இந்த ட்ரெஸ்ஸை நான் வெட்டிங்காக செலக்ட் பண்ணிக்கவான்னு கேட்குறா. ஹீரோயினை கடுப்பேற்றதுக்காகவே ஹீரோவும் அந்த வேன் கிட்ட, இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்பவே அழகா இருக்கு, இந்த ட்ரெஸ் உன்னை விட வேற எந்த பொண்ணுக்கு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கொஞ்சிட்டு இருக்காரு. டக்குன்னு அந்த வேனும் ஹீரோவை கிஸ் பண்ணிடுறா. இதெல்லாம் பார்க்கும்போது ஹீரோனிக்கா ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த கிளீனிங் ஒர்க்கை அப்படியே போட்டுட்டு உள்ள போயிடுறாங்க. உள்ள போயிட்டு பேபி க்ரோத்துக்கான டேப்லெட் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு, எதுக்கு டியான் இந்த மாதிரி பண்றீங்க, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க, நான் உங்களை உண்மையை தானே நேசிச்சேன்னு சொல்லிட்டு அவங்க வயிற்றுல இருக்கிற குழந்தைகிட்ட, உன் அப்பாவுக்கு மேரேஜ் ஆக போகுதுடா, ஆனா பிரைடு நான் இல்லை, வேற ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணிக்க போறாரு, ஆனா அம்மா நான் இருக்கேன், உன்னை என்னைக்குமே கேர் பண்ணி பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்ப வெளியில இருந்து அந்த வேன் என்னுடைய ஸ்லிப்பர் எடுத்துருவான்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூப்பிடுறா. ஹீரோயினும் அவ ஸ்லிப்பர் எடுத்துட்டு போயிட்டு அவ பக்கத்துல வைக்கிறாங்க. என்ன கீழே போற, அந்த ஸ்லிப்பர் எடுத்து என் காலில் போட்டு விடுன்னு சொல்றா. ஏன் உனக்கு கையிலையான்னு heroine கேட்கறதுக்கு, அதுக்கு அந்த வேன் heroine கிட்ட, நான் ஹீரோவுடைய ஃபியான்சி, இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போறவ, ஆனா நீ இந்த வீட்டுல ஒரு குப்பை மாதிரி, எனக்கான ரெஸ்பெக்டை நீ கொடுத்துதான் ஆகணும்னு சொல்றா. பண்ணுடி, உன்னால எவ்வளவு பண்ண முடியுமோ பண்ணு, இதெல்லாம் இன்னும் எவ்வளவு நாளைக்குன்னு நானும் பார்க்க தானே போறேன், என்னைக்கு இல்லைனாலும் கூடிய சீக்கிரமா நீ யாருங்கிற உண்மை எல்லாருக்கும் தெரியாதான் போகுதுன்னு சொல்றதுக்கு அந்த வேனை ஹீரோயினை செவிலி அடிச்சிடறா. இந்த தடவை விட்டு கொடுக்காம heroine அந்த வேனை திருப்பி அரைஞ்சிடறாங்க. அந்த வேன் heroine அடிக்கும் போது மட்டும் வராம கரெக்டா heroine அடிக்கும் போது மட்டும் ஹீரோ அங்க வந்துட்டு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா வேன் அடிச்சிருப்ப, எதுக்கு அவளை அடிச்சேன்னு சொல்லி ஹீரோயினை திட்டுறாரு. உடனே இந்த வேனும் நல்ல மாதிரி ஹீரோ கிட்ட, பரவாயில்ல டியான், இதுக்காக heroine மேல ப்ளேம் பண்ணாதீங்க, என்னதான் இருந்தாலும் அவங்க இருந்த இடத்துல தானே இப்ப நான் வந்திருக்கேன், அதனாலதான் என் மேல கோவப்பட்டு என்ன அடிச்சிட்டாங்கன்னு சொல்றா. அதுக்கு ஹீரோவோ ஹீரோயினை பார்த்து, இவெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவ, எனக்கும் சரி என் ஃபேமிலிக்கும் சரி துரோகத்தை பண்ண துரோகின்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோயினும், என்னால இந்த ஸ்லிப்பரெல்லாம் போட்டு விட முடியாது, எனக்கு ரொம்பவே டயர்டா இருக்கு, என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு போலான்னு பாக்குறாங்க. உடனே ஹீரோ ஹீரோயினை பார்த்து, சுஜன் இந்த வீட்டில் நீ யாரு, சாதாரண சர்வன்ட் தானே, இந்த ஸ்லிப்பரை வேன் போட்டு விட சொன்னா போட்டு விட வேண்டியதானே, அதுல என்ன உனக்கு பிரச்சனை, ஒழுங்கா இந்த ஸ்லிப்பர் எடுத்து அவ காலில் போட்டு விட, அப்படி இல்லைன்னா எங்க ஃபேமிலி லவ் படி 3 மணி நேரம் வெளியில போயிட்டு நீல் டவுன் பண்ணணும்னு சொல்றாரு. heroine பிரெக்னெண்டா இருக்காதெல்லாம் நீல் டவுன் பண்ணினா அவங்க குழந்தைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமோட்டு வேற வழியே இல்லாம குழந்தைக்காக அந்த ஸ்லிப்பரை அவ காலில் போட்டு விடுறாங்க. நெக்ஸ்ட் இந்த வேனை கூவை மீட் பண்ண வந்திருக்கா. ஆல்ரெடி இந்த கூ தான் அவளை ஃபோன் பண்ணி வர சொல்லியிருப்பான் போல. என்கிட்ட இருந்து உனக்கு என்ன வேணும்னு அந்த வேன் கூ கிட்ட கேட்கறதுக்கு அந்த கூ இவ கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டே, ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் ஹீரோயினை டச் பண்ணக்கூடாதுன்னு, இதுக்கப்புறம் அவளை டச் பண்ணினா உன்னை கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த வேனும், ஏய் முதல்ல என்ன வீடு, நான் எல்லாமே நம்ம பிளானுக்காக தானே பண்ணேன்னு சொல்றா.
ஆல்ரெடி இதுங்க ரெண்டு கூட்டு கலவாணி போல. ஏ வேன், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? heroine பிரெக்னெண்டா இருக்கா. அந்த குழந்தைக்கு அப்பா யாரு தெரியுமா? உன்னோட ஃபியான்சி ஹீரோ தான். இந்த குழந்தை மட்டும் பிறந்ததுன்னா கண்டிப்பாக ஹீரோ ஒன்றை மேரேஜ் பண்ணிக்கவே மாட்டான்னு சொல்கிறான். heroine பிரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொன்னதுமே அந்த வேனுக்கு பெரிய ஷாக்காக இருக்கு. என்ன சொல்கிற, heroine பிரெக்னெண்ட்டாக இருக்காளா? இப்போ என்ன பண்ணுறது, அந்த குழந்தைய எப்படியாவது அபார்ட் பண்ணி ஆகணுமேனு சொல்கிறான். அதுக்கு கோவும், நான் உன்னை வார்ன் பண்ணுறேன், நீ எது வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் ஹீரோயினுக்கு மட்டும் எதுவுமே ஆகக்கூடாது, heroine எனக்கு வேணும்னு சொல்லிட்டு போறாரு. இதோட இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்து வரக்கூடிய ஃபைனல் பார்ட்ல பார்க்கலாம். I hope இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு முடிஞ்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much and see you.